வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பயணிக்கப் போவது டான்சானியாவின் செரெங்கெட்டி கேம் ரிசர்விற்கு. அங்கு ஒரு உயிர்ப்புள்ள புராணத்தின் கதையை கேட்கப் போகிறோம். அவரது பெயர் மகோண்டே. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வனவிலங்குகளை பாதுகாத்த ஒரு மனிதனின் கதை. இந்தக் கதை உங்கள் இதயத்தைத் தொடும், எனவே தயாராகுங்கள். செரெங்கெட்டி ஒரு பரந்த வனப்பகுதி. இங்கு மகோண்டே என்ற வயதான மனிதர் வாழ்ந்தார். இளைஞனாக இருந்தபோது முதல் ரேஞ்சராக தொடங்கி ஐம்பது ஆண்டுகளாக விலங்குகளை சட்டவிரோத வேட்டையிலிருந்து காப்பாற்றினார். யானைகள், சிங்கங்கள், ஒட்டகச்சிவிங்கிகள், வரிக்குதிரைகள், காண்டாமிருகங்கள் அனைவரையும் அவர் நேசித்தார். ஓய்வு பெற்ற பிறகும் பழைய காரில் தினமும் ரோந்து சென்றார். இளம் ஊழியர்கள் எப்போதும் அவரது அறிவிற்காக அவரை அணுகினர். குறிப்பாக பாதுகாப்பு மண்டலத்தில் உள்ள வயதான விலங்குகளுக்கு அவர் எப்போதும் கவனம் செலுத்தினார். ஒருநாள் செரெங்கெட்டியில் வெப்பம் நாற்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்தது. விலங்குகள் மரங்களின் நிழலில் அடைக்கலம் தேடின. ஆனால் மகோண்டே முந்தைய நாள் காயமடைந்த ஒரு காண்டாமிருகத்தை பரிசோதிக்க முடிவு செய்தார். அவரது பழைய கார் தூசி நிறைந்த பாதையில் மெதுவாக ஓடியது. வெப்பம் அவரை வியர்வையில் குளிப்பாட்டியது. காண்டாமிருகத்தின் அருகில் வந்து அவர் அதன் காயத்தை கவனித்தார். ஆனால் திடீரென மார்பில் ஒரு கூர்மையான வலி. தலை சுற்றி அவர் புல்லில் முழங்காலிட்டு விழுந்தார். அருகிலிருந்த சக பணியாளர்களான எலிஜாவும் மூசாவும் ஒரு மங்கலான குரலை கேட்டனர். ஓடி வந்தபோது மகோண்டே தரையில் கிடந்தார். எலிஜா அவரது நாடித்துடிப்பை பரிசோதித்தார். இதயத் துடிப்பு ஒழுங்கற்றதாக இருந்தது. மூசா மருந்து தேடினார். ஆனால் அவசரத்தில் மகோண்டே அதை மறந்திருந்தார். எலிஜா ரேடியோ மூலம் மையத்தை அழைத்து ஆம்புலன்ஸ் தேவை என்று தெரிவித்தார். அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டனர். ஒரு சிறப்பு வாகனம் வந்து மகோண்டேவை மருத்துவ அறைக்கு கொண்டு சென்றது. வழியில் எலிஜா அவரது பெயரை அழைத்து, மகோண்டே, விழித்திரு என்று கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் அவரது கண்கள் மெதுவாக மூடப்பட்டன, மூச்சு மெலிந்தது. மருத்துவ அறையில் மருத்துவர்கள் அவசர சிகிச்சையைத் தொடங்கினர். செயற்கை மூச்சு மற்றும் டிஃபிப்ரிலேட்டர் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் பதினைந்து நிமிடங்களுக்குப் பிறகு மருத்துவர் கூறினார், அவரது இதயம் நின்றுவிட்டது, இனி எங்களால் எதுவும் செய்ய முடியாது. அந்த அறையில் மௌனம் பரவியது. அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ரிசர்வின் ஆன்மாவாக இருந்த மகோண்டே இனி இல்லை. செய்தி கேட்டு ஊழியர்கள் ஓடி வந்தனர். அனைவரின் முகத்திலும் துக்கம். அவரது குடும்பத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டபோது அனைவரும் அழுதனர்.
மகோண்டேவின் விருப்பப்படி இறுதிச் சடங்கு ரிசர்விலேயே நடத்தப்பட முடிவு செய்யப்பட்டது. மறுநாள் சூரிய உதயத்திற்கு முன் அனைவரும் மைய முற்றத்தில் கூடினர். ஒரு மரக்கட்டையில் மகோண்டேவின் உடல் வைக்கப்பட்டது. அவரது முகம் அமைதியாக உறங்குவது போல இருந்தது. ஒவ்வொருவரும் அவரை கடைசியாக பார்த்தனர். எலிஜா நடுங்கும் கைகளுடன் அவரது கையைத் தொட்டு பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்தார். மூசா ஒரு மூலிகை தூபம் ஏற்றி மந்திரித்தார். திடீரென வாயில் அருகே ஒரு சிங்கத்தின் கர்ஜனை. அனைவரும் அதிர்ச்சியில் திரும்பினர். ஒரு பெரிய ஆண் சிங்கம் அங்கு நடந்து வந்தது. அதன் கண்களில் ஒரு மகத்துவம். மக்கள் பயந்து பின்வாங்கினர். ஆனால் சிங்கம் ஆக்ரோஷமாக இல்லை. அது மகோண்டேவின் கட்டிலுக்கு அருகில் வந்து சுற்றி நடந்து கட்டிலின் காலடியில் நின்று தலை குனிந்தது. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். எலிஜா கவனித்தார், சிங்கத்தின் பக்கத்தில் ஒரு பெரிய காயத்தின் தழும்பு. அவருக்கு நினைவு வந்தது, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தானும் மகோண்டேவும் இந்த சிங்கத்தை காப்பாற்றியிருந்தனர். அன்று ஒரு சிங்கக் கூட்டம் வேட்டைக்காரர்களின் பொறியில் சிக்கியிருந்தது. மகோண்டேவும் எலிஜாவும் தைரியமாக அருகில் சென்று பொறியை அகற்றி சிங்கத்தின் காயத்தை கட்டினர். அது பாதுகாப்பு மண்டலத்தில் மீண்டு காட்டிற்கு திரும்பியது. எல்லாம் நினைத்தபோது எலிஜாவுக்கு தோன்றியது, இந்த சிங்கம் ஆண்டுகளாக மகோண்டேவை கவனித்திருக்க வேண்டும். அவரது மரணச் செய்தி அறிந்தபோது அது விடைபெற வந்திருக்கிறது. சிங்கத்தின் விசுவாசம் அனைவரையும் கண்ணீரில் ஆழ்த்தியது. எலிஜா மெதுவாக அருகில் சென்று சிங்கத்தை அமைதிப்படுத்தினார். ஆச்சரியமாக சிங்கம் அமைதியாக தலை குனிந்தது. மற்றவர்களும் தைரியம் காட்டி அருகில் வந்தனர். பயம் மறைந்து அனைவரும் ஒரு பொதுவான துக்கத்தில் ஒன்று சேர்ந்தனர். இறுதிச் சடங்கு முடிந்த பிறகு மகோண்டேவின் உடல் அவர் விரும்பிய ஒரு புல்வெளிக்கு கொண்டு செல்லப்பட்டது. சிங்கம் பின்னால் நடந்து இடையிடையே கர்ஜித்து ஒரு உறவினரை இழந்த வலியைப் போல தோன்றியது. ஒரு பெரிய மரத்தின் நிழலில் அவர்கள் ஒரு கல்லறையை தயார் செய்தனர். மகோண்டேவை மெதுவாக அதில் வைத்தனர். எலிஜாவும் மூசாவும் அவரது ஐம்பது ஆண்டு சேவையின் நினைவாக ஒரு கல்லில் அவரது பெயரை செதுக்கி வைத்தனர். உள்ளூர்வாசிகள் ஒரு பிரார்த்தனை விழாவை நடத்தி அவரது ஆன்மா அமைதியில் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினர். சிங்கம் கல்லறையின் அருகில் நின்று தலை குனிந்து கண்களை விலக்காமல் பார்த்தது. பின்னர் ஒரு உரத்த கர்ஜனை அந்த வயல் முழுவதும் எதிரொலித்தது.
அந்த கர்ஜனை ஒரு உறவினரின் பிரிவின் துக்கத்தைப் போல இருந்தது. சிறிது நேரம் கழித்து அனைவரும் மெதுவாக திரும்பினர். சிங்கம் மட்டும் அங்கு தனியாக இருந்தது. மறுநாள் ரிசர்வ் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்தி மகோண்டேவை கௌரவித்தது. மக்கள் கல்லறைக்கு வந்து காட்டு மலர்களை வைத்து தூபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தனர். இடையிடையே சிங்கம் திரும்பி வந்து அமைதியாக கல்லறையின் அருகில் அமர்ந்தது. அதற்கு மகோண்டே உயிர் கொடுத்தவர், இப்போது அது நன்றியை பாதுகாக்கிறது. எலிஜாவும் மூசாவும் இப்போதும் கல்லறைக்கு வந்து மகோண்டேவுடன் பேசுகிறார்கள். அவரது கனவான வனவிலங்கு பாதுகாப்பை தொடர்கிறார்கள். மகோண்டேவின் கதை செரெங்கெட்டியில் சிங்கத்தின் நன்றியுடன் என்றும் வாழும். நண்பர்களே, இந்த கதையை கேட்க நேரம் செலவிட்டதற்கு நன்றி. இது உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மணி ஐகானை அழுத்தவும் மறக்காதீர்கள். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். அதுவரை டாட்டா.